அந்த பௌர்ணமி இரவில்தான் அது நடந்தது. அமைதியாய் ஓடிக்கொண்டிருக்கும் ஆற்றுப்படுகையின் அருகே புதிதாய் போடப்பட்ட நெடுஞ்சாலை அது. ஆங்காங்கே சாலையோரத்தில் மின்னும் தெருவிளக்குதான் வெளிச்சத்தின் ஒரே ஆதாரம். தனது விசுவாசமான நாய் பப்ளுவுடன் வழக்கமான வாக்கிங்கை முடித்துவிட்டு மீண்டும் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார் அந்த கண் தெரியாத முதியவர். பப்ளுவுடன் தினமும் தவறாமல் வாக்கிங் வந்து செல்வதால் இந்த பாதை பழகியிருந்தது அவருக்கு. அருகில் வந்துவிட்டோம் பப்ளு என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே மிக தொலைவிலிருந்து வீசிய தென்றலில் மல்லிகை பூவின் மெல்லிய வாசனையை உணர்ந்தார். அந்த வாசனை அவருக்கு நன்றாகவே தெரியும். பல வருடங்கள் ஆகியும் இன்னும் அது அவரை ஆட்டி படைத்தது. இன்று முழு இரவு நாளா? எப்படி கவனிக்காமல் விட்டோம்? இல்லை, நிச்சயமாக இது அவளாக இருக்கக்கூடாது என்று கடவுளை வேண்டியபடி தென்றல் வந்த திசை நோக்கி தன்னுடைய வேகத்தை அதிகரித்தார். பப்ளு தன் காதுகளை துருத்தி எதையோ கவனித்தது. தொலைவிலிருந்து ஒரு பைக் இன்ஜினின் சத்தம் அந்த நிசப்தத்தை கலைத்து அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தது. இரண்டு வாலிபர்கள் ஒரு யமஹா பைக்கில் அதன் முழு வேகத்தில் வந்து கொண்டிருந்தனர். சாலையின் ஓரத்தில் நடந்து செல்வோரை தங்களது பைக் ஸ்டண்ட்கள் மூலம் பயமுறுத்தி பார்ப்பது அவர்களது வேடிக்கையான ஒரு பழக்கம். அன்றும் அவர்கள் அதைத்தான் செய்தனர். அச்சமூட்டும் வகையில் அந்த முதியவரின் அருகில் வந்து காதை கிழிக்கும் ஹார்னை அமுக்கியபடி யமஹாவின் முன் சக்கரத்தை காற்றில் மிதக்கவிட்டு ஒற்றை சக்கரத்தில் தாண்டி சென்றனர். ஆனால் இது எதையும் கவனிக்காமல் அந்த மல்லிகை வாசனை உண்டாக்கிய பயத்திலேயே நடந்து வந்து கொண்டிருந்தார் அந்த முதியவர். அந்த சாகச இளைஞர்கள் கொடுத்த அபாய ஒலியில் மிரண்டு போன பப்ளு முதியவரின் பிடியிலிருந்த பெல்ட்டை உருவிக்கொண்டு யமஹாவை துரத்தி ஓடிய போதுதான் அவர் நிதானத்திற்கு வந்தார். அந்த கணம் அவர் அந்த வாலிபர்களை நோக்கி கத்தினார், திரும்புங்கள், இந்த பாதையில் செல்லாதீர்கள். ஆனால் வாலிபர்களுக்கு அது கேட்டிருக்க வாய்ப்பில்லை. காதுகளில் இயர்போன் குத்தி குத்துப்பாட்டு ஒன்று முழு சத்தத்தில் ஒலித்துக் கொண்டிருந்தது. இவ்வளவு ஏன், துரத்தி கொண்டு ஓடிய பப்ளுவின் குறைச்சல்கள் கூட அவர்களுக்கு கேட்கவில்லை. அந்த அளவிற்கு இசையில் திளைத்து முழு வேகத்தில் சீறி பாய்ந்து விட்டனர். இன்று முழு இரவு நாள் என்பதை கவனிக்காமல் இருந்து விட்டோமே என்ற எண்ணம் ஒரு புறம், கடந்த கால நினைவுகளில் மூழ்கி பப்ளுவின் பெல்ட்டை இறுக்காமல் விட்டோமே என்ற உணர்வு ஒரு புறம், பைக்கில் சென்றவர்களை எச்சரிக்காமல் இருந்து விட்டோமே என்ற குற்ற உணர்ச்சி ஒரு புறம், இது அத்தனைக்கும் மேல் அந்த காற்றில் வந்த மல்லிகை மணம் உண்டாக்கிய பயம் ஒரு புறம். அதே முழு நிலவு நாள், அதே ஆற்றங்கரை சாலை, மீண்டும் ஒரு முறை கும்மிருட்டில் தனித்து விடப்பட்டார், அதே மல்லிகையின் நினைவுகளோடு.